அந்தர் பல்ட்டி அடித்த வைத்தியலிங்கம் அதிர்ச்சியில் ஓபிஎஸ். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய உண்மையான தகவலுடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இருப்பது நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நம்ம அனைவருக்கும். அதாவது 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி எது அப்படின்னா நமது அதிமுக மட்டும். அப்படிப்பட்ட இயக்கம் தான் தற்போது பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. அதை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் தற்போது ஒவ்வொரு நபர்களுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னாலுமே அந்த நபர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, அதாவது ஓபிஎஸ்க்கு தற்போது எந்த விதமான ஆதரவும் கிடையாது. சசிகலா அம்மையாருக்கு ஆதரவுகள் எதுவுமே கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த காலம் வரைக்குமே ஜெயலலிதா அம்மையாருக்கு எவ்வளவு மரியாதை இருந்ததோ அதே மரியாதை சசிகலா அம்மையாருக்கு கொடுக்கப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக கருதப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் சசிகலா அம்மையார் சொன்னால் ஜெயலலிதா அம்மையார் கேட்பார்கள் அப்படிங்கிற நிலைமை அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் தற்போது சசிகலா அம்மையார் சொன்னால் யாருமே அதிமுகவில் கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிற நிலைமை உருவாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி. இன்னொரு புறத்திலே ஓபிஎஸ் நமது ஜெயலலிதா அம்மையாருக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைகளோ ஏதேனும் ஏற்பட்டால் ஓபிஎஸ் தான் முதலாக வருவார். ஏன் அப்படின்னா அவர் தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக மாற்றப்பட்டார். செல்வி ஜெயலலிதா அம்மையார் சிறைச்சாலைக்கு சென்ற சமயத்தில் கூட நமது முதலமைச்சராக ஓபிஎஸ் தான் நியமிக்கப்பட்டார், துணை முதலமைச்சர். அது மட்டுமல்லாமல் அதிமுகவிலே மிக முக்கிய பொறுப்புகளை வைத்தவர். தற்போது அவருடைய நிலைமையும் அதில் பாதாளத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியார். முன்பு அதான் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ்க்கு ஆதரவு என்பது நிறையவே இருந்துச்சு. வைத்திலிங்கம் ஆகட்டும், புகழேந்தி, அதே போல கூபா கிருஷ்ணன், இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் எப்பொழுது பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு தொகுதியை வாங்கினாரோ அன்னைக்கே போச்சு அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தா அவரை நம்பியிருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர் என்ன செய்தார், அதாவது ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவர் கீழ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே செய்யறது கிடையாது. அவரது குடும்பம் அவர் எப்படியாவது அதிமுகவில் இணைய வேண்டும். இப்போ தற்பொழுது ஓபிஎஸ் நிலைமை எனக்கு பதவிகள் கூட எதுவும் வேண்டாம், அதிமுக ஒன்றிணைந்தால் போதும் அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு வந்துட்டார். இப்படிப்பட்ட சூழலில் வைத்தியலிங்கம் ஆகட்டும், புகழேந்தி ஆகட்டும், இந்த நபர்கள்லாம் பூரா பிரிஞ்சு தனி அணியை உருவாக்கியிருக்காங்க. அந்த அணியுமே பார்த்தீங்கன்னா தற்போது செயல்படாத ஒரு அணியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சமீபத்திலே விமர்சனங்கள் செய்திருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் அந்த அணியை பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஓபிஎஸ் இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து வைத்தியலிங்கம் அவர்களுக்கு ஓபிஎஸ் அவர்களின் மூலமாக ஒரு தூதானது விடப்பட்டிருக்கிறது. அந்த தூதுவை பார்த்தீங்க அப்படின்னா வைத்தியலிங்கம் திருப்பி அனுப்பிவிட்டாராம். அதாவது வந்து ஓபிஎஸ் இனிமேல் நீங்கள் வந்து வேறொரு பாதையில் பாஜகவிற்கு ஆதரவாக பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது, வந்தாலும் அதிமுகவை உங்களால் ஒன்றிணைக்க முடியாது, நாங்கள் எங்களுடைய பொழப்பை பார்த்துக் கொள்கிறோம், நாங்கள் ஒன்றிணைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு எதிராக வைத்தியலிங்கம் பேசி அனுப்பியதாக தற்போது அந்தர் பல்ட்டி அடித்திருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது ஓபிஎஸ் தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாகத்தான் தற்போது அரசியல் வட்டாரத்திலே ஒரு தகவலும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.